இந்த இடத்துல வந்து ஆறுமுக சித்தர் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் ஜீவ சமாதி ஆயிருக்கிறாரு. அவர் சமாதி வந்து பார்த்திங்கன்னா ஜீவ சமாதி மேலே ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்குது. அங்கே வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவர் முக்தி அடைஞ்சார். அதனால் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கும் அவருக்கு விசேஷமாக குரு பூஜை நடக்கும். அதே மாதிரி ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பான குரு பூஜை நடைபெற்று ஒரு ஐநூறு அறுநூறு பேருக்கு அன்னதானம் இங்கே வழங்கப்படுது.
என் பேர் இளங்கோ. ஆறுமுக சித்தருக்கு அடியாராக இருக்கோம். ஆனால் இங்கே வந்து அவர் இருந்த இடம் தாரகாப்பட்டி கேட்டு கேட்லேருந்து வந்திருக்க இறந்தது இங்கே கொண்டு வந்து அடக்கம் பண்ணாங்க. இது முன்னே துளசி வனமாக இருந்தது. ஆனால் எண்ணற்ற எல்லாம் வந்து தன்னுடைய கோரிக்கை வச்சு நிறைவேற்றி நல்லபடியாக வச்சுக்கிட்டு இருக்கார். ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவருக்கு சரு ச சுவாரி நட்சத்திரம் அவருக்கு குரு பூஜை, பௌர்ணமி சுவாரி எல்லாம் இங்கே சிறப்பாக பூஜை பண்ணி அப்பாவுடைய அருள் பெறுறாங்க. நீங்களும் எல்லா மக்களும் வந்து தரிசித்து சமஸ்தலோகான் சுகுணோ பவன்ட்டுன்னு சுவாமிகிட்ட வேண்டிக்கிறோம். ஆனால் இங்கே வந்து ஒரே ஒரு மிராட்டிக்கல் பண்ணார். ஒரு ஒரு அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியாமல் தயாரிஸ் பண்ணணும் அவனு பண்ண போகிறப்போ வந்திருந்தப்போ அவங்க வெட்டு பே சிவன் கோயிலுக்கு வருவாங்க, போயிடுவாங்க. அன்னைக்கு ஏகாந்தமாக மேலே வரப்போ இது மாதிரி வந்திருக்காங்க தாத்தான்னு சொல்லவும் ஒரு கருவண்டு வந்து சல்லுன்னு அடித்து பறந்து வந்து இந்த தீபத்து தட்டு கற்பூர அடித்து தட்டு மேலே அடிச்சுட்டு போனதுங்க. அவங்களும் நல்லா இருக்காங்க. அவங்க ஆத்மாத்மா அடியார இந்த சர்வீஸ் பண்ணால பரிபூர்ண சரணாகதி அவர்கிட்ட கொடுத்துட்டோம். உனக்குள் நான் எனக்குள் நீ அப்படின்னு சொல்லி சுவாமியே தாத்தா மனசு நான் இருக்கேன், தாத்தா வந்து என் மனசில் இருக்கார். எல்லாம் நல்ல வகையாக நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க.
இவர் ஆறுமுக சித்தர் ஐயா. அவர் பிறப்பிடம் வந்து தாதகாப்பட்டி கேட்டு. அவர் வாழ்ந்தது வாழ்க்கையெல்லாம் ஒரு ஒரு சின்ன தெருவில் தான். அங்கேயே இருந்து படுத்து கட்டிலே படுத்திருப்பார். அவர் வந்து விபூதி தான். அவர் கால் கை இதெல்லாம் பூசிக்கிட்டு அப்படியே இங்கே படுத்திருந்தார். அவருக்கு ஆகாரம் பார்த்தீங்களா டீ, அவருக்கு பிஸ்கட்டு, இதுதான். அவர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது ஒரு இது பண்ணார். ஒருக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் செஞ்சு கொடுத்தாரு. ஒரு பெரிய ஒரு தொழிலதிபருக்கு முடியாத ஒரு வேலைக்கு அவர்கிட்ட வேண்டாருக்கு அவருக்கு முடிந்ததுன்னு ஒரு வரலாறு இருக்குது. அவங்களாம் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து இவரை பார்த்து வணங்கிட்டு போறாங்க. இங்க வச்சதுல இருந்து நிறைய பேர் வந்து நிறைய கஷ்டங்களுக்கு வந்து வியாழக்கிழமை கண்டா வந்து குரு பூஜை அன்னைக்கு வந்து வழிபாட்டு பண்றாங்க, தியானம் இருக்கிறாங்க. இருந்து அவருடைய தேவைகளுக்கு என்ன கேட்குறாங்களோ அது அவர் கனவுலையோ இது பண்ணி தராங்க.
நல்ல ஒரு இது.
இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இங்கே
இங்கே வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம், ஆறாவது வருஷம் ஒரு குரு பூஜைன்னு ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் செய்கிறோம்.
அஞ்சு வருஷம் முடிய ஆறாவது வருஷம்.
ஆனி சுவாதி நட்சத்திரங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு வந்து ஒரு இது பண்ணிக்கிறோம்.
எதுக்காக அந்த சுவாதி நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து?
அவர் பிறந்தது சுவாதி,
அவர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு
பிறந்த நட்சத்திரம் சுவாதி.
அவருக்கு வந்து ஒரு இப்போ முக்கியமாக ஒரு பிஸ்கட்டு, டீ, ஒரு பொவளை, ஒரு தண்ணி பாட்டில், ஒரு சுருட்டு பலகாரம், ஏதோ ஒரு பலகாரம். தாவடிக்காட்டில் காளியா கோயில் எதிரில் ஒரு இருபது வருஷமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அவர் சொன்ன காரியம்லாம் நிறைவேறி இருக்குதுங்க. அற்புதங்களா இங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இப்போ வேலை இப்போ தற்காலிகமாக வந்து படிச்சுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குதுங்க. பிரசவம் குழந்தையே இல்லாதவங்க வந்து இங்கே வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு போகும்போது அவங்களுக்கு குழந்தை உண்டாயிருக்குதுங்க. இந்த மாதிரி விஷயம் நிறையா விஷயம் நடந்திருக்குதுங்க.
ஐயா, இந்த இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு வழி சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேராக வந்து சீலாம்பட்டி பைபாஸ், பைபாஸ்ல இருந்து பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடு, பொய்மா அருகில் பொய்மான் கரடு.
பொய்மான் அருகில்.
அது இது இது சூரியலிங்கேஸ்வரர் கோயிலில் ஆலயத்தில் இந்த ஆறுமுக சித்தர் இருக்கார். ஐயா, திருச்சி பக்கம் இருந்து வந்தீங்கன்னா, திருச்சியிலிருந்து வந்தீங்கன்னா திருச்சியிலிருந்து மல்லூர், மல்லூர் டு பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடு.
பாகுபலி பெரிய ரோடு வந்து.
திருச்சியிலிருந்து வரும்போது கன்னியாகுமரியிலிருந்து வந்தாலும் சரி, அங்கிருந்து வந்தாலும் இதுதான். இது தேசிய நெடுஞ்சாலையில இருக்குதுங்கய்யா.